அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்று வளர்பிறை பஞ்சமி என்று அம்மாவுக்கு பூஜை பண்ணும்போது ஆரத்தி காட்டும்போது இந்த மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வந்தாங்க. அதாவது கரெக்டாக அம்மாவுக்கு ஆரத்தி காட்டும்போது இவங்க வந்து வாசலில் வந்து நின்னாங்க. அதாவது பசுமாடு வந்திருக்கு பாரு அப்படின்னு எங்கள் வீட்டில் இருக்கவங்க சொன்னாங்க. பார்த்தா அப்படியே அம்மா போலவே தோணுச்சு. அம்மாவுக்கு ஆரத்தி காமிச்சு முடித்ததுக்கப்புறம் அம்மாவுக்கு வச்ச நெய்வேத்தியத்தை ஃபஸ்ட்டு இவங்களுக்கு தான் கொடுத்தேன். அதை சாப்பிட்டுட்டு திருப்பி வீட்டுக்குள்ளே வந்தாங்க. எனக்கு ரொம்ப மெய் சிலிர்த்து போச்சு. பார்க்கும்போது வராகி அன்னையே வந்தது போல தான் நான் நினச்சேங்க. ஏன்னா அம்மாட்ட நான் சொல்லியிருந்தேன், இந்த சக்கரவள்ளி கிழங்கு நீங்கள் எந்த ரூபத்துலையாவது வந்து நீங்கள் இன்றைக்கி என் கையால் வாங்கணும்னு நான் சத்தியமாக சொல்லியிருந்தேங்க. அதே போல் அம்மா வந்தது எனக்கு வந்து என் வாழ்க்கையில் பெரிய மிராக்கல்னு தான் நான் சொல்லணும். அதுவும் அம்மாவுக்கு ஆரத்தி காட்டும்போது வீட்டு வாசலில் வந்து பசு நிற்குது அப்படின்னு சொன்னாங்க. அது சாப்பிட்டுட்டு அது ஆசீர்வாதம் கொடுத்தது போல் தலையை தலையை ஆட்டி அது ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க அவங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதை வந்து நான் காலையில் வீடியோவில் போட்டிருக்கேன் தான். இருந்தாலும் காலையில் நிறைய பேர் வீடியோ பார்க்காம இருந்தாங்கன்னா இப்போ ஈவினிங் போடுற வீடியோவை சில பேர் பார்ப்பாங்க, அவங்களுக்கும் தரிசனம் கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். இது எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. சில பேர் இதெல்லாம் ஒரு விஷயமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. அதாவது இது போல் நல்ல நாளில் நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி பசு நம்ம வீட்டுக்கு வந்ததுன்னா எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். அதனால தான் எனக்கு கிடைச்சதை நீங்களும் வந்து பார்க்கணும் அப்படின்றனால தான் இதை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வேறு எதுவுமே கிடையாது. அதே போல் இன்றைய பதிவை வந்து யாருமே தவற விடாதீங்க. இன்றைய நாள் மிகவும் அற்புதம் நிறைந்த நாள். இந்த நாளில் செய்யக்கூடிய அனைத்து பிரார்த்தனைகளையும் அம்மா நிறைவேற்றி கொடுப்பாங்க. வளர்பிறை வசந்த பஞ்சமி அன்று என்னென்ன வழிபாடு பண்ணணும், என்ன தீபம் ஏற்றணும், நம்ம வேண்டுதலை எப்படி வைக்கணும் அப்படின்ட்டு மூணு வீடியோ போட்டிருக்காங்க. ரொம்பவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. அதனால் அதை மிஸ் பண்ணாதீங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கம்யூனிட்டி டேப்லேயும் இருக்குது. அதை போய் நீங்கள் தாராளமாக பாருங்கள். ஒரு ரூபா கூட செலவில்லாத வழிபாடாக தான் நான் சொல்லியிருக்கேன். அதே போல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து நெகட்டிவ் எனர்ஜியும் விலகிறதுக்கும், நீங்கள் கேட்டது கிடைக்கிறதுக்கும் பணம் உங்களை தேடி கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரமும் வரும். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலை இது பெற்றுத்தரும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கும், தொழிலை நல்ல வளர்ச்சி ஏற்படுறதுக்கும், செல்வ நிலை உயரத்துக்கும் இந்த ஒரு வழிபாடு மறக்காமல் பண்ணுங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, வாழ்நாள் முழுவதுமே பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்குங்க. நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் இரட்டிப்பு பலனை கொடுக்கும். இன்க்ரிமெண்ட்டு வேணும், இது போல் நீங்கள் மனசில் நினச்சிட்டு என்ன நினச்சி செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம், அதாவது ஆன்மீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இதை வந்து தவற விட்டுட்டாதீங்க. இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் இதை எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் பண்ணலாங்க. உங்கள் வீட்டில் வெண்கடுகு இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் போய் ஒரு ஐம்பது கிராமாவது வெண்கடுகு வாங்கிட்டு வாங்க. வீட்டில் எல்லார் வீட்லையுமே தொன்னை இருக்கும். தொன்னை இல்லாதவங்க வந்து கண்ணாடி பவுல் வச்சுக்கோங்க. கண்ணாடி பவுலும் இல்லைன்னா ஒரு மண்ணாலான கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதுவுமே இல்லாத பட்சத்தில் தேங்காய் ஓடு இருக்குது பாருங்கள், கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கோங்கங்க. அதில் பார்த்தீங்கன்னா வெண்கடுகை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் வீட்டில் உங்களுக்கு எவ்வளோ அதிகமான அமௌண்ட் இருக்கோ, ஆயரூபாவும் வைக்கலாம், ஐநூறுரூபாயும் வைக்கலாம், இரநூறுபாயும் வைக்கலாம், நூறுரூபாயும் வைக்கலாம். எதுவுமே இல்லாத பட்சத்தில் ஐம்பது ரூபா இல்லை பத்து ரூபா கூட வைக்கலாம். வச்சிருக்கிற கிண்ணத்தில் கொஞ்சம் வந்து ஒரு கைப்பிடி அளவு வெண்கடுகு முதல்ல போட்டுடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அந்த பணம், அதாவது நோட்டு வெளியில் வந்து அந்த நம்பர்ஸ் தெரியணும். இப்போ ஐநூறுரூவானா ஐநூறு மேலே தெரிகிறது போல் அந்த நோட்டை வந்து மடித்து அந்த வெண்கடுகுக்கு மேலே வச்சுடுங்க. வச்சுட்டு திருப்பி அந்த வெ ஐநூறுரூவா நோட்டு தெரியாத அளவுக்கு அந்த வெண்கடுகை மேலே போட்டு அதை வந்து நிரப்பிடுங்க. வெளியில் நோட்டு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நிரப்பிட்டு நான் சொல்லக்கூடிய நம்பரை இந்த ஏலக்காயில் எழுதுங்க. ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. பச்சையாக இருக்குது பாருங்கள், அந்த ஏலக்காவை எடுத்துக்கோங்க. அந்த அஞ்சு ஏலக்காயிலுமே நீங்கள் பெண்ணால், க்ரீன் கலர் பெண்ணால் எழுதுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சப்போஸ் இந்த நேரத்தில் எங்களுக்கு க்ரீன் கலர் பென்னு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க ரெட் கலர் பெண்ணால், க்ரீன் கலர் தான் ஃபஸ்ட்டு ஆப்ஷனல், அது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து ரெட் கலர் பெண்ணால் இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. க்ரீன் கலரில் மார்க்கர், ஸ்கெட்ச் பென் இருந்தாலும் நீங்கள் எழுதலாம். அது இல்லாத பட்சத்தில் ரெட் கலர் பென் இல்லைன்னா மார்க்கரால் எழுதிக்கோங்க. இப்படி எழுதி நீங்கள் வச்சுருக்கீங்க பாருங்கள் வெண்கடுகு, அதுக்கு மேலே இந்த அஞ்சு நம்பர் எழுதுனா அஞ்சு ஏலக்காவையும் வச்சு வராகி அன்னையோடைய பாதத்தில் வச்சுடுங்க. அவ்வளோதாங்க. இது அம்மாவோட பாதத்திலே இருக்கட்டும். இதை நீங்கள் எங்கேயுமே எடுத்துக்கொண்டு வைக்க வேணாங்க. நீங்கள் தூப தீப ஆராதனை காமிச்சு முடிச்சிடுறீங்க பாருங்கள். மறுநாள் நாளைக்கு காலையில் குளித்து முடிச்சிட்டு அந்த ஏலக்காய் வச்சுருக்கீங்க பாருங்கள், அஞ்சு ஏலக்காய், அந்த அஞ்சு ஏலக்காய் கூட கொஞ்சோண்டு வெண்கடுகையுமே எடுத்து ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் நாலாக மடித்து நீங்கள் பணம் காசு வைக்கிற இடத்துலையுமே வைக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். இப்படி வைக்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உங்களை தேடி பணம் வரும். நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் அதில் வந்து உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். நீங்கள் செய்கிற அனைத்து காரியமும் சக்ஸஸில் தாங்க முடியும். பணம் இல்லை அப்படின்ற வார்த்தை இருக்காது, வறுமை இருக்காது, கடன் பிரச்சனையும் இருக்காதுங்க. சிறுக சிறுக உங்களுடைய கடன் அடைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த வெண்கடுகு உங்கள் பூஜை ரூம்லேயே தாராளமாக இருக்கலாங்க. ஒரு வருடம் முழுவதும் அது அங்கேயே இருக்கட்டும். எப்பொழுதெல்லாம் நீங்கள் வெளியில் போகிறீங்களோ அப்போ வந்து அந்த வெண்கடுகு நாலு எடுத்து உங்கள் தலையில் போட்டுட்டு போங்க. நீங்கள் போகிற காரியம் அனைத்தும் ஜெயமாகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த ஒரு வழிபாடும் இன்றைய நாளில் முதல் முதல்ல தொடங்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கோடி கடன் பிரச்சனை தீரணும், வறுமை விலகணும், வாழ்க்கையில் நல்ல ஒரு சக்ஸஸ் ஏற்படணும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் விலகவும், குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கவும், அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமானது.
கொஞ்ச நாளிலே நீங்கள் நல்லா உணர்வீங்க. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், செல்வ நிலை உயரும், வருமானம் பெருகும். அதாவது வறுமை என்பதே இருக்காது. செய்கிற தொழில் எல்லாம் ஒவ்வொன்றா உங்களுக்கு வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்பொழுதுமே நம்ம கிச்சன் வந்து சுத்தமாக இருக்கணும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சிங்கில் ஒரு பாத்திரம் கூட இருக்காது, எச்சில் பாத்திரம் ஒன்று கூட இருக்காமல் நல்லா விளக்கி சுத்தபத்தமாக நீட்டாக வச்சுட்டு தாங்க படுக்கணும். அப்போ தான் மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லம் தேடி ரொம்ப மகிழ்ச்சியாக வருவாங்க. முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கிச்சனை நல்லா சுத்தம் பண்ணிட்டீங்க இல்லையா? சுத்தம் பண்ண பிறகு நீங்கள் தூங்க போகிறீங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா அஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. உங்கள் சிங்க்குக்கு பக்கத்தில் ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் அஞ்சு கிராம்பும் அந்த பச்சை கற்பூரமும் போட்டு தீபமாக ஏற்றுங்க. அது நல்லா எரிய ஆரம்பிக்கும். எரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் அது எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போய் தூங்க போயிடலாம். இதே போல் இன்றைய தொடர்ந்து ஒரு நாற்பது நாட்கள் தொடர்ந்து செஞ்சிட்டே வாங்க. டெய்லியுமே அஞ்சு கிராம்பு வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. மொதல் நாள் இன்றைக்கி அஞ்சு கிராம்பும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு ஏற்றிடுங்க. அடுத்த நாள்லேருந்து ரெண்டு கிராம்பு மட்டும் வச்சா போதும். ரெண்டு கிராம்பு கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு உங்கள் சிங்க்குக்கு பக்கத்தில், அதாவது சாமான்லாம் விளக்குவோம் பாருங்கள், எந்த இடத்துல நீங்கள் சாமான் விளக்குறீங்களோ அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு அகல் விளக்கில் ரெண்டு கிராம்பு கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு நாற்பது நாட்கள் தொடர்ந்து தினமும் ஏற்றி கொண்டே வர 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 கோடி கடனும் இருந்த இடம் தெரியாமல் போகும். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் கேட்ட பணம் உங்களை தேடி வரும். கோடி பணம் உங்களை தேடி வரும். வீட்டில் வைக்க இடம் இல்லாத அளவுக்கு கூட கண்டிப்பாக சேர ஆரம்பிக்கும். நம்பிக்கை தான் முக்கியம். இதை செஞ்சால் என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறும், நான் நல்லா இருப்பேன், என்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நான் கேட்டது கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நான் சொன்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.